நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா ஐவிஎஃப்.
எல்லா படத்துக்கும் அழுவேன், எல்லா படத்துக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவோம்ல, அப்ப உம் அப்புறம் அக்கா வந்து அழுதுட்டு பேரை பார்த்தாலே அழுவேன்.
ஆஹ் அது வந்து சேர்ந்து போய் பாத்துறது. ஓகே, அந்த அளவுக்கு இமோஷனல். தம்பி பேர் அங்க ஸ்கிரீன்ல பார்த்தோன்னே
ஆமா ஆமா. அசுரன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ இருந்தது. அப்போ அதுதான் சொன்னாரு, என்னுடைய பொண்ணு என்ன ப்ராப்ளம்னாலும் என்ன பிரச்சனைனாலும் என் மேல தப்பு இருந்தாலும் சரி, நான் ரொம்ப ஸ்டூப்பிடா ஏதாச்சும் பண்ணியிருந்தாலும் சரி, ஓப்பனா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஓப்பனா இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த இடத்துல will be there.
உங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசியிருக்காங்களா? ஓ, நீங்க வெற்றிமாறன் சார் தாங்க அக்கா தானே அந்த மாதிரிலாம்?
ஆ அது வந்து ரொம்ப தெரியாது இல்லையா? நானும் அந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த லைம் லைட்ல நான் இருந்தது இல்லை.
ஓகே,
டைம்ல எந்த போட்டோ எடுத்தாலும் இப்படிதான் இருக்கும், கை இப்படி இப்படி அப்படிதான் வச்சிருப்பாரு.
ஓ ஓகே, கராத்தேக்காகவா அது? Okay okay,
over protective. ஆனா எதுவும் தெரியாது வெளியில. எனக்கே தெரியாம எனக்கு வந்து அப்படி ஒரு கார்டியன் ஏஞ்சலா இருப்பார். தம்பின்றதோட என் அப்பான்னு சொல்லலாம். நாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ படம் பார்ப்போம். இப்ப யோசிச்சு பார்த்தா கூட என்னென்ன படம் யோசிச்சு பார்த்திருக்கோம் அப்படின்னாலே சிரிப்பா வருது, இந்த படம் எல்லாம் பார்த்திருக்கோமா? அந்த கால எம்ஜிஆர் படத்துல இருந்து எல்லா படமும் பார்த்திருக்கோம், எல்லா படமும் பார்த்துருவோம், ஒரு தியேட்டர் விட மாட்டோம்.
எல்லா படமும் பார்த்திருக்கீங்க. வெற்றி சார் வந்து சின்ன வயசுல வந்து அவரோட அந்த ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரஜினி சார் ஸ்டைல்லாம்.
ஆமா, ரஜினி சாரோட பயங்கர ஃபேன். ட்ரெஸ் பண்றது அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரஜினி சார் மாதிரி தான் எல்லாமே பண்ற மாதிரி ஞாபகம் இருக்கு. எங்க இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் பொங்கல் அன்னைக்கு ஒன்னா இருப்போம். ஆனா இன்னைக்கும் வந்து பொங்கல் வந்து தம்பியோட தான் இருப்போம், வாச பொங்கல்.
வணக்கம் vikatan வியூவர்ஸ், நான் உங்க ஹர்ஷா. ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா டாக்டர் வந்தனா அவர்களை தான் பார்க்க போறோம். அதாவது இவன் தந்தை என்னோற்றான் கொன்னலும் சொல்லுன்ற மாதிரியே நம்ம வெற்றிமாறன் சாரோட அக்கா அவங்கள தான் பார்க்க போறோம். இவரோட அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
செம்மையா இருக்கேன் மேம். செம்ம வைப்ரண்டா இருக்கீங்க. உங்க ட்ரெஸ்ஸிங்ல இருந்து எல்லாமே கலக்குது. எப்படி மேம் அப்படி டெய்லிக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு?
நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப வைப்ரண்டா இருக்குன்னு. ஏன்னா நாங்க எப்பவுமே என்னுடைய ப்ரொஃபஷன்ல வந்து ஸ்க்ரப்ஸ்லயே அப்படியே டல்லா இருக்கிறவங்க.
ஆஹ் சோ அதனால டெய்லி அப்ப டெய்லிலாம் இந்த மாதிரி எல்லாம் டாக்டரா இருந்துகிட்டு வெற்றிமாறன் சாருக்கு இப்படி ஒரு அக்கா இருக்காங்கன்றது பாதி பேர பேருக்கு தெரியவே தெரியாது இல்லையா?
ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இந்த மாதிரி. டெய்லிலாம் இந்த மாதிரி பாசிபிளே கிடையாது, யாருக்குமே தெரியாது.
சோ சொல்லுங்க மேம், இது வந்து வெளியில எப்போ வந்துச்சு இந்த சீக்ரெட், எப்போ உடைச்சீங்க?
இல்ல அப்படி இல்ல, அது உடைக்கணும்னு கிடையாது, மறைக்கணும்னு கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. நம்ம ஃபேமிலி அவ்வளவுதான். அவங்க வந்து அவரு வந்து அவரோட ஆஹ் இதுல ப்ரொஃபஷன்ல பிஸியா இருக்காரு, நம்ம நம்ம ப்ரொஃபஷன்ல பிஸியா இருக்கோம்.
ஓகே,
ஸோ அது அப்படியே பேரலா போயிட்டு இருக்கு.
போயிட்டே இருக்கு. சூப்பர்.
ஸோ இது வந்து நம்ம சொல்லணும்னோ வெளியில காமிக்கணும்னோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, இல்லை காமிக்க கூடாதுன்னு கிடையாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான்.
அதாவது வெற்றிமாறன் சாரோட மேடை பேச்சுக்கள் ஆகட்டும், அவரோட இன்டர்வியூக்கள் ஆகட்டும், அவர் பேசுற அந்த ஒரு அவரோட பேச்சுக்கே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா,
அவ்வளோ அறிவும் அவ்வளோ ஆற்றலும் கலந்துருக்கும் இல்லையா? சோ அது இந்த டாக்டர் அக்கா கிட்ட இருந்து வந்ததுன்னு நாங்க எடுத்துக்கலாங்களா?
ஐயோ கொஞ்சம் கூட அப்படிலாம் எடுத்துக்காதீங்க.
ஏன் ஏன் மேம்?
ஏன்னா ஏன்னா இப்ப நீங்க இவ்வளவு சொன்னீங்க இல்லையா, அதுல ஒரு பர்சன்ட் கூட எனக்கு கிடையாது.
ஆ
எனக்கு மேடை ஏறணும்னாலோ பேசணும்னாலோ ரொம்ப பயம்.
ஆ
ஸோ என் ப்ரொஃபஷன்ல நான் வந்து எவ்வளோ பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அதை பார்ப்பேன், பெஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ மற்றபடி இந்த சோஷியல் மீடியா ஆகட்டும், மேடை ஆகட்டும், பேச்சாகட்டும், அதெல்லாம் வந்து சுத்தமாக எந்த ஒரு
அது தம்பிக்கும் அக்காக்கும் தனித்தனி பாதைகளா?
டோட்டலா டிஃப்ரெண்ட். ஸோ அதுக்கே பயம். அவர் அப்படி பேசுறாரு, நமக்கு எதுவுமே பேசவே தெரியாது, மேடை ஏறத்துக்கு ரொம்ப பயம், பேச மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ப்ராபப்ளி இதனால கூட வெளியில நான் தெரியாம இருந்திருக்கலாம்.
நீங்க ரெண்டு பசங்க தானா மேம் உங்க அப்பா அம்மாவுக்கு?
ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ரெண்டு அதாவது ஆஹ் வெற்றிமாறன் சார் வந்துட்டு சின்ன வயசுல எல்லாம் வந்துட்டு உங்க வீட்டுல வந்து குட்டி அப்படின்னு கூப்பிடுவாங்க நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா,
சோ உங்களுக்கு அவர் வந்து நீங்க வெற்றி அப்படின்னு கூப்பிடுவீங்களா, இல்ல அவர் உங்களோட செல்ல தம்பியா, இல்ல நீங்களும் குட்டின்னு தான் கூப்பிடுவீங்களா மேம்?
இல்ல சின்ன வயசுல இருந்தே ரொம்ப செல்லம், உம் குட்டி செல்லம்.
ஆஹ்
ஸோ வந்து அது என்னமோ அப்படி கூப்பிட ஆரம்பிக்கும் போதே நான் வந்து அவனை அவரை வந்து அப்படி குட்டின்னு தான் கூப்பிட ஆரம்பிச்சாச்சு.
உங்களுக்கும் அவருக்கும் மூணு வயசு தான்.
Three years difference. So இன்ன வரைக்கும் குட்டி தான், இன்ன வரைக்கும் குட்டி தான்.
ஓ அப்படியா?
யார்கிட்ட அட்ரஸ் பண்ணாலும் யார்கிட்ட சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்கா தம்பின்னு வராது, பேர் வராது, எதுவுமே வராது, குட்டின்னு தான் வரும். ஸோ சிலர்கிட்ட நம்ம அட்ரஸ் பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, என்ன யாரு அப்படின்னு சொல்லி. நம்ம சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு தெரியும், ஓகே குட்டினா சோ அண்ட் சோ அப்படின்ட்டு.
ஆஹ் வெற்றிமாறன் சார் தான். சூப்பர். வெற்றி சார் வந்து சின்ன வயசுல வந்து அவரோட அந்த ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரஜினி சார் ஸ்டைல்லாம்.
ஆமா, ரஜினி சாரோட பயங்கர ஃபேன். ட்ரெஸ் பண்றது அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரஜினி சார் மாதிரி தான் எல்லாமே பண்ற மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஆனா அது எப்படி மேம் சேஞ்ச் ஓவர் ஆச்சு? இப்ப அப்படியே வந்துட்டு காட்டன் ஷர்ட்.
இவால்வ் ஆறோம் இல்லையா, நம்ம அப்படியே இவால்வ் ஆறோம்ல, அது அவ்வளவுதான்.
நீங்க எப்பயோ சொல்லிருக்கீங்களா, ஏன் தம்பி இவ்ளோ சிம்பிளா இருக்கீங்க அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லிருக்கீங்க? ஆஹா,
ஆ அதெல்லாம் இல்லை, அதான் ஒரு ஒருத்தவங்களோட பர்சனல் சாய்ஸ்.
அது அவர் அது அந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் எலிகண்டாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா ஆமா, அவங்க அப்படிதான்.
டாக்டர், அதாவது அப்பா அம்மா டாக்டரா இருந்தா பிள்ளைங்க டாக்டரா ஆகுறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் இல்ல இப்ப காலகட்டத்துல.
ஆமா
எல்லாருமே டாக்டரா இருக்காங்க வழி வழியா குடும்பத்துல எல்லாருமே.
ஆமா
அப்படி இருக்கும்போது நம்ம வெற்றிமாறன் சார் மட்டும் மருவி இப்படி இந்த சைடு போய் டைரக்டர் சினிமா அப்படின்லாம் ஆனது வந்துட்டு உன் அப்பாவே வந்து ஸ்டார்டிங்ல ஒத்துக்கலன்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமா,
சோ அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஷாக்கா இருந்தது மேம்?
ஷாக் எல்லாம் கிடையாது. ஏன்னா எங்க வீட்டுல வந்து அப்பாவும் சரி அம்மாவும் சரி வந்து பசங்களுக்கு என்னவோ அதுதான்.
ஆ
இப்போ நாங்கள் வந்து என்ன வேணால் ஷேர் பண்ணலாம், எது வேணால் அப்பா அம்மாட்ட சொல்லலாம், அந்த ஒரு ஃபியரோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ஸோ அப்பாவுக்கு வந்து அவன் படிக்கணும்னு, தம்பி வந்து படிக்கணும்னு ஆசை. பட் கொஞ்சம் இனிஷியலாக ஒரு ஒரு ஹெசிடேஷன் இருந்தாலும் பட் ஆனால் he was எல்லாத்துக்குமே he was okay தான் கடைசியில். ஆனால் அம்மா வந்து அம்மா தான் பில்லர், பெரிய பில்லர், எல்லாத்துலேயும் பிகினிங்லேருந்து சப்போர்ட் பண்ணது வந்து அம்மா தான்.
ஐ மீன் அது அவர் வந்து சினிமாக்குள்ள நான் போறேன், நான் டைரக்டர் ஆவேன்னு சொன்னும் போது கூட அம்மா சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மாவோட சப்போர்ட்டு.
நீங்க நீங்க எப்படி மேம்?
நான் அப்போ வந்து காலேஜ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
ஸோ அதனால என்னுடைய பார்ட், என்னுடைய ரோல் ரொம்ப பெருசாக எல்லாம் இல்லை.
ஆ
பட் மம்மி தான் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இது வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அது உங்களுக்கு எப்படி காதுக்கு வந்துச்சு இந்த மாதிரி தம்பி வந்துட்டு டைரக்ஷனுக்குள்ள போகணும்னு சொல்றாங்க?
இல்லை, அது ஒன்றும் பெரிய அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் இல்லை.
பெரிய விஷயமாலாம் ஆகல.
எல்லாமே நாங்கள் வந்து we were very happy and I was very very confident. எதில் போனாலும் ஜெயிப்பான்
ம் வேற லெவல் தான்
அவர் வந்து, எதில் போனாலும் வந்து ஹீஸ் the best. So அதை வந்து அப்போலேருந்தே அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து.
அப்படின்றதுல ரொம்ப அதாவது ஒரு ஃபேமிலிலேயே யாராவது இப்போ சினிமா துறையில இருந்தாங்கன்னாலே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க போற கேதரிங்ஸ் ஆகட்டும், நம்மளும் எப்படியாவது அந்த ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு எப்படியாவது லைம் லைட்ல வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எல்லாரையுமே வந்துட்டு அந்த ஊடகத்தோட அந்த கேமரா வந்து அவங்க மேல விழுந்துரும்.
ம்
அப்படி இருக்கும்போது உங்க மேல அப்படி சில கேள்விகள் வந்திருக்கா? உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா? உங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசியிருக்காங்களா? ஓ நீங்க வெற்றிமாறன் சார் தாங்க அக்கா தானே அந்த மாதிரிலாம்?
ஆ அது வந்து ரொம்ப தெரியாது இல்லையா? நானும் அந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த லைம் லைட்ல நான் இருந்தது இல்லை, எதுக்கும் கூட்டிட்டு போனதுன்னு கிடையாது.
ஓகே. ஆ
நாங்க வந்து இந்த மாதிரி தான். ஸோ he அதுதான் நான் முன்னாடி சொன்னதுதான். அவர் வந்து அவரோட ப்ரொஃபஷன்ல பிஸியா இருக்காரு, நான் வந்து எங்கேயுமே பிரேக் எடுக்க முடியாத ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கிறேன்.
ஆமா.
ஸோ இந்த அதனால வந்து அந்த அந்த லைம் லைட் எல்லாம் நமக்கு வந்தது கிடையாது. ஸோ தெரியாது. என்னுடைய ப்ரொஃபஷன், என்னுடைய டாக்டர் சர்க்கிள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஹெக்டிக்கான ஷெட்யூலுக்கு மத்தியில ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா மேம்?
இல்லை, நான் ரொம்ப போனதில்லை. நான் சென்டிமெண்டலாக கூட போனதில்லை.
ஏன் ஏன் மேம்
அப்படி இல்லை, தெரியல. நான் எனக்கு கேட்டது கூட கிடையாது, போனதும் கிடையாது.
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அந்த
ஒரே ஒரு தடவை I think நான் வந்து ஆடுகளம்க்கு போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் போனதில்லை.
அங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் வெற்றிமாறன் சாரோட அந்த இதெல்லாம் எப்படி இருக்கும் அதெல்லாம் நோட் பண்ணது இல்ல.
இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் நான் பா பார்க்கல, போகல.
சின்ன வயசுல இருந்தே வந்து வெற்றிமாறன் சாருக்கு சினிமான்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததா? எப்பயாவது உங்களுக்கு சின்ன வயசுல ஷேர் பண்ணது உண்டுதான்?
இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சினிமா இன்ட்ரெஸ்ட் ரொம்ப உண்டு.
ஓகே.
நாங்கள் வந்து அதெல்லாம் எப்பவுமே ஷேர் பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன வயசுலேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டட் தான்.
எப்படி எப்படி சொல்லுவார் அவரு? இந்த படம் பாக்குறது உண்டா நீங்க சேர்ந்து நிறையா?
இல்லை, நிறைய அந்த கவிதை எல்லாம் எழுதுவார். நீங்கள் சொன்ன மாதிரி மூவிஸ் மூவிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களை மாதிரி யாருமே அனுபவிச்சிருக்க முடியாது.
ஆ ஆ படம்லாம் நிறைய போய் பார்ப்பீங்க?
ஐயோ, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ படம் பார்ப்போம்.
ஆ
இப்போ யோசிச்சு பார்த்தா கூட என்னென்ன படம் யோசிச்சு பார்த்துருக்கோம் அப்படின்னாலே சிரிப்பா வருது, இந்த படம்லாம் பார்த்துருக்கோமா? அந்த கால எம்ஜிஆர் படத்துல இருந்து எல்லா படமும் பார்த்துருக்கோம், எல்லா படமும் பார்த்துருவோம், ஒரு தியேட்டர் விட மாட்டோம்.
எல்லா படமும் பார்த்திருக்கீங்க.
அண்ட் இப்போ ஒரு ஷோ போகிறோம், டிக்கெட் கிடைக்கல, ஐ மீன் இதுவாயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா will wait wait பண்ணி அடுத்த அடுத்த ஷோ பார்த்துட்டு தான் வருவோம்.
O அடுத்த ஷோ
அப்படி வீடெல்லாம் வரமாட்டோம்.
ஆ
ஸோ போகும்போதே பார்த்துருவோம், இந்த இந்த தேட்டர்ல இந்த படம் ஓடுது, சரி அப்போ அப்போ குட்டி இந்த படம் பார்த்துடணும், இன்னைக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பண்ணிடுவோம்.
ஆ அப்படின்னு முன்னாடியே ப்ரீ பிளானிங்கா தான் வந்துட்டு நம்ம போறது.
ஆமா ஆமா ஆமா.
Very nice, very nice. So அந்த சின்ன வயசுலேருந்து அந்த சினிமா இன்ட்ரெஸ்ட் இருந்தபோது அப்பவே உங்களுக்கு எப்பயாவது தோணுச்சா மேம், ஓகே நம்ம நம்ம தம்பி வந்து ஃபியூச்சர்ல பெரிய டேரக்டரா வருவா அப்படி அப்படின்ட்டு?
இல்லை, அப்பெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. ம்
அவர் சொன்னும் போது விருப்பம் தெரிஞ்ச தெரிவிச்ச போது கூட ஓகே நீங்க நல்லா பண்ணிடுவாரு,
இல்லை, இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. பட் அப்போ இவ்வளோலாம் நமக்கு வந்து இல்ல, தொலைநோக்கு பார்வை இல்லை அவ்வளோ இல்லை.
தொலைநோக்கு பார்வை இல்ல,
ஏன்னா நான் அப்போ ரொம்ப ரொம்ப படிப்பு படிப்புன்னு இருந்தேன். ஆஹ் அதனால அதெல்லாம் நான் எனக்கு யோசிக்கிறதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு ஐடியா இல்லை. வீட்டில் எல்லாருக்குமே சினிமானா ஒரு இதுதான், அம்மா ஆகட்டும் மாமா ஆகட்டும். ஸோ அதனால அது வழி வழியா வருது, படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது.
பிடிக்கும். ம்
அதனால வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அவருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது, எனக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் இப்படி வருவாங்கன்னெல்லாம் அப்போ யோசிக்கல.
ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு நீங்க வெற்றிமாறன் சாரோட படம் பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம தம்பியை தவிர வேற யாராலையும் இப்படி எழுதியிருக்க முடியாது அப்படின்னு நீங்க ஃபோன் பண்ணி பர்டிகுலர்
ம் எல்லா படம் எல்லா படமும் அப்படிதான் நினைப்பேன். எல்லா படத்துக்கும் அழுவேன், எல்லா படத்துக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவோம்ல, அப்ப உம் அப்புறம் அக்கா வந்து அழுதுட்டு பேரை பார்த்தாலே அழுவேன்.
ஆஹ் அது வந்து சேர்ந்து போய் பாத்துடுறது. ஓகே, அந்த அளவுக்கு இமோஷனல் தம்பி பேர் அங்க ஸ்கிரீன்ல பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருக்கு மேம் இந்த உறவை பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா ஆமா, ரொம்ப எமோஷனல்.
ஓகே, எனக்கு என்னன்னா வந்து அங்க பக்கத்துலயே உடனே சொல்லிடுவீங்களா இது ரொம்ப அந்த மாதிரி நீங்க ஏதாவது கிரிட்டிக்ஸ் சொல்லிருக்கீங்களா? இல்ல இது கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம்,
அப்படியே அப்படியெல்லாம் இல்லையே, எல்லாமே பெஸ்ட் தானே அவர் பண்றது,
எல்லாமே பெஸ்டா தான் இருக்கு, என்னம்மா நீ அப்படின்னு எல்லாமே பெஸ்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
எல்லாமே பெஸ்ட் தான்.
Okay okay. அவரும் உங்ககிட்ட வந்து ரொம்ப இதுவா கேட்டுப்பாரா ரிவ்யூஸ் எல்லாம்? ஏன்னா மத்தவங்க கிட்ட கேட்கறத தாண்டி ஃபேமிலி கிட்ட இருந்து அந்த ஒரு ரிவ்யூன்றது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா?
இல்ல இல்ல, நான் வந்து அவரை பேசவே விட மாட்டேன். நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ சொல்லிட்டு அழுதுட்டு வச்சிருவேன்.
அழுகுற லெவலுக்கு என்ன ஆயிடுச்சு எனக்கு பார்க்கணும்,
அது பேசினாலே அழுதுடுவேங்க,
அவ்வளோ எமோஷனல்.
போன்ல குட்டினாலே அழுதுருவேன், ரிலேட்டட் டு மூவிஸ் அந்த மாதிரி. அவர் படம் பார்த்துட்டு அந்த மாதிரி பேசணும்னாலே அப்படிதான்.
அவரும் அது மாதிரி ஷேர் பண்றது உண்டா? இல்ல நான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கேன், இப்படி எல்லாம் பண்ண போறேன்.
உம் இல்ல இல்ல இல்ல, அது ப்ரோ ஆக்சுவலா ப்ரொஃபஷன் பத்தி எதுவுமே பேச மாட்டேன்.
நீங்களும் வந்துட்டு உங்க ப்ரொஃபஷனல் பத்தியும் எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறது கிடையாதா?
ஆஹ் இல்ல இல்ல என் ப்ரொஃபஷன் பத்தி ஷேர் பண்ணுவேன், பட் அவங்கக்கிட்ட கேட்க மாட்டேன் நான்.
ஷேர் பண்ணிடுவீங்க, அவங்களுக்கு
ஸோ அது அவங்களோட ப்ரைவேட் ஸ்பேஸ், அவங்களுடைய ப்ரொஃபஷன், அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேன். பட் எந்த எல்லாமே தம்பிகிட்ட ஷேர் பண்ணிடுவேன்.
சொல்லிடுவீங்க. ஸோ நீங்க இந்த ஃபேன் மூமெண்ட் அந்த மாதிரிலாம் எப்பயாவது கிரியேட் ஆயிருக்கா மேம்? லைக் தம்பி தான், பட் இருந்தாலும் எல்லாரும் வெற்றி சார் வெற்றி சார் அப்படி சொல்லும் போது உங்களுக்கு அக்காவா இருந்துமே ஃபேன் மூமெண்ட்லாம் கிரியேட் ஆயிருக்கு.
எப்பவுமே ஃபேன் மூமெண்ட் தாங்க. ஆமா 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 ஆமா.
எப்பவுமே சி தம்பி அது ஒரு இது, ஆனா கொஞ்சம் அந்த தம்பியை தள்ளி வச்சு நீங்க பார்க்கும்போது அந்த ஃபேன் மூமெண்ட் இருக்க தான் செய்யும்.
ஃபேன் மூமெண்ட் உங்களுக்கு இதுவா இருக்கும். நிறைய வீட்ல பாத்தீங்கன்னா மேம், அக்கா அப்படின்றவங்களை வந்துட்டு அம்மா ஸ்தானத்துல வச்சு வந்துட்டு ஒரு பாசம் வந்து எல்லா தம்பிகளும் வந்து கொடுப்பாங்க.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சினிமால நிறைய அதுக்கான பாட்டு எல்லாம் கூட நிறைய வந்துருச்சு. ஸோ நீங்க வந்துட்டு இந்த லெவலுக்கு ரொம்ப இமோஷ்னலி அவரோட கனெக்டடா இருக்கும் போது உங்களுக்கான அந்த உறவு வந்து எப்படி இருக்கும்? நீங்களும் ஒரு அம்மா மாதிரி தான் அவரை பார்த்துப்பீங்களா? ஆஹ் அந்த அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஸோ சின்ன வயசுல வந்து எனக்கு ரொம்ப ஞாபகம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் ஞாபகம் இருக்கு. ஆனா அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, நீ வந்து ஒரு அம்மா ஸ்தானத்துல தான் பார்த்துக்கிட்ட, எந்த அளவுக்கு இப்போ அம்மா வேலையில அம்மா வேற ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதோ, அம்மா வந்து பிஸியாக இருக்கும் போதோ வந்து நான் வந்து எப்படி ஒரு குழந்தைய பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு.
ஆஹ் அப்படிதான் பார்த்துப்பீங்க.
ஆனால் அப்படியே இப்போ ரோல் ரிவர்சல்.
ஆஹ்
ஸோ இப்போ எப்போ வந்து தம்பி என்ன கேட்டாலும் அது என் பொண்ணு அப்படின்னு அப்படின்னு சொல்வாரு.
ஆஹ் ஆஹ்
ஸோ அந்த அளவுக்கு ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் கூட அசுரன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ இருந்தது, அப்போது அதுதான் சொன்னார், இந்த மாதிரி என்னுடைய பொண்ணு அந்த மாதிரி.
அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அந்த ஒரு ஸ்தானத்துலதான் உங்களை வச்சு ரொம்ப பார்த்துப்பாரு மேம். ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவா அவங்க மேல.
ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவ், ஆனால் எதுவும் தெரியாது வெளியில, எனக்கே தெரியாம எனக்கு வந்து அப்படி ஒரு கார்டியன் ஏஞ்சலாக இருப்பார் அந்த மாதிரி.
ஓகே ஓகே, செம செம. ஐ மீன் சொல்லும் போதே நீங்க கண்ணெல்லாம் லைட்டா வேர்க்குது.
அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ அப்பா கூட நான் ரொம்ப அட்டாச்சு.
ம்
ஸோ அப்பா இல்லாததுக்கப்புறம் அந்த ஸ்பேஸ் அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டாங்க. ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவும் சொல்லணும்னுலாம் அவசியம் கிடையாது, எதுவும் சொல்லணும் ஷேர் பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் என் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரியும், நான் எப்படின்னு தெரியும், நான் என்ன தப்பு பண்ணுவேன்னு தெரியும்,
இங்க இங்க நினைச்சாலே அங்க பச்சி கேக்குது அந்த மாதிரி சொல்றீங்க.
நான் என்ன நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும், நான் எந்த இடத்துல தப்பு பண்ணுவேன்னு தெரியும். ஸோ எங்க எங்க எங்கேயாச்சும் ஒரு ப்ராப்ளம் வருதுனாலும் அவருக்கு தெரியும். ஸோ எப்பவுமே சப்போர்ட்டிவ், எப்பவுமே சப்போர்ட்டிவ். அது பாதி நேரங்கள்ல வந்து எனக்கு தெரியாத அளவுக்கு சப்போர்ட்டிவ். நிறைய விஷயங்கள் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு எனக்கு தெரியும், இந்த இடத்துல தம்பி நமக்கு இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்ப லைஃப் டெசிஷன்ஸ் எல்லாத்தையுமே அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவீங்க?
எல்லாமே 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 ஷேர் பண்ணுவேன், எல்லாமே ஷேர் பண்ணுவேன்.
ஓ,
என்ன என்ன ப்ராப்ளம்னாலும் என்ன பிரச்சனைனாலும் என் மேல தப்பு இருந்தாலும் சரி, நான் ரொம்ப ஸ்டூப்பிடாக ஏதாச்சும் பண்ணியிருந்தாலும் சரி, ஓப்பனாக பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஓப்பனாக இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ஏதாச்சும் ஒன்றுன்னா அந்த இடத்துல ஹெல்ப் பி there.
எப்பவுமே வந்து ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறமா, அதாவது சின்ன வயசுல நம்ம வந்துட்டு இந்த அக்கா தம்பி ஆஹ் அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் ரொம்ப க்ளோஸா இருந்திருப்போம், தூக்கி வச்சு விளையாண்டுட்டுலாம் இருந்திருப்பாங்க.
ம்
ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம், ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கேப் வந்துரும் இல்லையா மேம்?
ம்
அவங்க அவங்க லைஃப் பார்த்துட்டு போயிடுவாங்க, கெரியர் ஓரியன்ட் ஆயிடுவாங்க, அவங்க அவங்க லைஃப்ல இருக்கிற ரிலேஷன்ஷிப் ப்ரையாரிட்டிஸ்லாம் மாறிடும். அந்த மாதிரி ஒரு நேரம் கூட உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி
இல்ல இல்ல எல்லாருக்கும் ரெண்டு பேருக்கும் ப்ரையாரிட்டிஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான். ஸோ அதுக்காக இந்த பாண்ட் மாறாது. ஸோ பாண்ட் வந்து எப்பவுமே மாறாது, அந்த எமோஷன் மாறாது, அந்த அட்டாச்மெண்ட் மாறாது, அந்த கேரிங் மாறவே மாறாது.
பாண்ட் மாறல.
ஸோ அவர் வந்து அவர் அவருக்குன்னு ப்ரையாரிட்டிஸ் இருக்கு, அவருக்கு ப்ரொஃபஷன் இருக்கு, எனக்கு வந்து என் ப்ரொஃபஷன் இருக்கு, என் ப்ரையாரிட்டிஸ் இருக்கு. பட் ஆனா எனக்கு ஒண்ணுன்னா அவர் முன்னாடி நிற்பாரு.
இருப்பாரு.
ஆமா
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அந்த பாட்டு மாதிரி என் தம்பி என் தம்பின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, என் தம்பின்றதோட என் அப்பான்னு சொல்லலாம்.
Oh, very very nice ma'am. ரொம்ப அழகா இருக்கு கேட்கும் போது. ஸோ உங்களோட கெரியர் வந்துட்டு ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும் ஆஸ் அ டாக்டர் நீங்க சொல்லியிருக்கீங்க கூட.
ம்
அதை தாண்டி கெரியர் ஓரியன்டா வந்துட்டு நம்ம வெற்றி சார் ஏதாவது உங்களுக்கு வந்து சஜஷன்ஸ் இல்லை வந்துட்டு ஹெல்ப் பண்றது, இல்லை வந்துட்டு உங்களை ஊக்குவிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காருங்களா?
ஆமா, எல்லாமே எதா இருந்தாலுமே தம்பியை கேட்காம எதுவுமே பண்ண மாட்டேன். ஸோ ஒரு சின்ன டிசிஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஓகே. ஆ
இப்போ இல்லை இது எனக்கு பிடிக்கல, நான் சாதாரணமாக ஒரு நம்ம ஒரு கார்ப்பரேட் விட்டு ஒரு கார்ப்பரேட் போகிறோம், இல்லை ஒரு பிரேக் எடுக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு at some point of time இல்லை எனக்கு ஒர்க் பண்ண வேண்டாம் கொஞ்சம் பிரேக் எடுக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஆ
இல்லை நீ பண்ணு, ஓகே, இது இங்கே ஷிஃப்ட் பண்ணு, ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா ஷிஃப்ட் பண்ணிக்கோ, ஓகே இது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். சில சமயம் இல்லை வேண்டான்னு சொல்லுவாங்க, ஸோ அதை நான் கேட்டுக்குவேன். இல்லை இந்த மாதிரி ஒரு டூ இயர்ஸ் பேக் ஒரு பிரேக் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் கேட்கும் போது இல்லை பிரேக் எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை, பிரேக் எடு அப்படின்ட்டு.
ரொம்ப உழைச்சிட்ட
ஸோ ஃபுல் சப்போர்ட் தான், எதா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட். ஆனால் அதுக்காக நம்ம ரொம்ப ஒரு முட்டாள்தனமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கும் இது பண்ண மாட்டாங்க. கரெக்டாக அந்த சுச்சுவேஷனுக்கு இப்போ நம்ம ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறோம், இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின் போது அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி நம்மளை எப்படி கைட் பண்ணணுமோ கைட் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்க தம்பிக்கும் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் பத்திலாம் நிறைய சொன்னீங்க. ஸோ உங்களுக்கே தெரியாம நாங்க சில உங்க ஃபேமிலி போட்டோஸ், சின்ன வயசு போட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆமா. ஸோ அதெல்லாம் இப்ப நம்ம பார்த்து என்னென்ன அது பின்னாடி இருக்க சின்ன கதை என்ன, எப்போ எடுத்தது, அதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் போட்டோ பாத்தீங்கன்னா இந்த போட்டோ குடும்ப படம்.
ஆமா, இது வந்து எங்க அப்பா வந்து பிஹெச்டி முடிச்சு அந்த டிகிரி வாங்கின ஃபோட்டோ.
ஓகே.
ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். எங்க அப்பா வந்து ஒரு வெட்டினரியன் சயின்டிஸ்ட்டு. ஸோ ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க அவங்களுடைய அந்த தீசிஸ்க்கு.
ம்.
ஸோ அப்போ வந்து நாங்கள் போய் எடுத்தது.
இது அந்த காலத்துல எல்லாம் இந்த போட்டோ ஸ்டுடியோ போய் ஒரு பெரிய ஃபங்க்ஷன்னா எடுக்கிற அந்த ஒரு வழக்கம் இருந்ததுல மேம். இப்ப எல்லாம் போன்லயே எடுத்துருவோம். அதை நீங்க மிஸ் பண்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணுறோம்ல. அந்த அது இப்போ இந்த இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது கொடுக்குற மெமரிஸ் இன்னைக்கு எடுக்கிற செல்ஃபிலையோ இல்லை நம்ம எல்லாம் குரூப்பாக எடுக்கிற இதுலேயோ நமக்கு வரதில்லை.
ரொம்ப கிடையாது எங்ககிட்ட போட்டோஸ் அந்த மாதிரி கிடையாது. ஆனா ஒரு போட்டோ இருந்தா கூட அது வந்து ஒரு ஆயிரம் எமோஷன்ஸ் இருக்கு அதுல, அ- அவ்வளோ மெமரிஸ் இருக்கு. அப்பா அப்பா தம்பி, அந்த அம்மா அம்மா முகத்தை பார்த்தாலே அந்த ஒரு சந்தோஷம், ஏதோ பெருமை. ஏன்னா அம்மாவோட இன்வால்மெண்ட் அவ்வளோ இருக்கு அப்பா படிச்சதுல.
ஆஹ் ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு படிச்சு
அப்போ அஹ் கல்யாணம் பண்ணிட்டு படிச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு, ஸோ அது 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 அந்த வெற்றி களிப்பை எங்க அம்மா முகத்துல தெரியும், எங்க அம்மா எங்க அப்பா சாதிச்சது. ஸோ அது ரொம்ப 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 சந்தோஷமான தருணம்.
ஸோ இந்த ஒரு போட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த காலத்துல எடுத்த போட்டோவா?
எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க.
இது யார் வீடு பின்னாடி? உங்க வீடுங்களா?
இது வந்து எங்களுக்கு நாங்க அப்போ அப்பா வந்து பிஹெச்டி பண்ண பண்ணும்போது ஆஹ் அண்ணா நகர்ல ஒரு வீட்ல இருந்தோம்.
ஓகே.
ஒரு
ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க சென்னை தான்?
இல்ல இல்ல நாங்க ராணிப்பேட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பா வந்து பிஹெச்டி பண்றதுக்காக சென்னை வந்தாங்க. ஸோ அப்பா வந்து அந்த வீடு ஒரு சின்ன வீடு ஆஹ் அண்ணா நகர்ல.
ஓகே.
ஸோ அங்க இருந்தோம். அது அதுல வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிரவுண்ட்ல தான் விளையாடுவோம்.
கிரவுண்ட் மாதிரி.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கராத்தேல, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
ஸோ கராத்தே கத்துக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்போ அப்போ அந்த டைம்ல எந்த போட்டோ எடுத்தாலும் இப்படிதான் இருக்கும், கை இப்படி இப்படி அப்படிதான் வச்சிருப்பாரு.
ஓ ஓகே, கராத்தேக்காகவா அது? Okay okay. ஆ ஆ
so அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கராத்தேல. ஸோ எப்போ எங்க எந்த போட்டோ பார்த்தாலும் இப்படி இருக்கும் கை, அந்த போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு.
அதாவது அந்த ஸ்டார்டிங்ல வணக்கம் சொல்லும் போது அந்த கராத்தேல.
I don't know, அது இது தெரியல, பட் அதுதான் அதுதான் அந்த போஸ்ட் அதுதான்.
ஆ. ஓ ஓகே. அப்போ வெற்றி சாருக்கு கராத்தேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அடுத்த போட்டோ பாத்தீங்கன்னா,
அப்பாவும் தம்பியும் எவ்வளவு ஸ்டைலா இருக்கிறாரு பாத்தீங்களா? அவரு நிக்கிறது அந்த போஸ்.
ஆமா, ரெண்டு அப்பா இருக்காங்க ஒரே போட்டோலன்னு சொல்லலாங்களா?
ஆமா, ரெண்டு அப்பா. இது வந்து எப்படின்னா வந்து பொங்கல், பொங்கல் எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலா கொண்டாடுவோம்.
ஆ.
என்னன்னா வாசப்பொங்கல் தான் வைப்போம் வருஷ வருஷம். அது ஒரு ட்ரெடிஷன்.
வாசல்ல.
ஆமா, ட்ரெடிஷ்னலா அப்பா தான் பண்ணுவாங்க.
ஓ அப்படியா?
ஆஹ் அப்பா தான் பண்ணுவாங்க.
பொங்கல் வந்து அப்பா வைப்பாரு.
அப்பா தான் வாசல்ல வச்சு பண்ணுவாங்க.
ரொம்ப புதுசா இருக்கு.
ஸோ ஆமா, ஸோ எங்க இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் பொங்கல் அன்னைக்கு ஒண்ணா இருப்போம். ஆனா இன்னைக்கும் வந்து பொங்கல் வந்து தம்பியோட தான் இருப்போம், வாசப்பொங்கல் தான்.
ஆமா, வீட்டு வாசல்ல கோலம் போட்டு வச்சு அந்த காலம் மாதிரி கரும்பு கட்டி அப்படிதான் வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் அதை ஃபாலோ பண்றோம்.
வெரி நைஸ். இன்னும் அந்த ட்ரெடிஷ்னல்லாம் ஃபாலோ பண்றது உண்டு. இந்த ஒரு போட்டோ
இதுவும் அன்னைக்கே எடுத்ததுதான், பொங்கல் அன்னைக்கு.
பொங்கல் அன்னைக்கு எடுத்ததுதான்.
பொங்கல் அன்னைக்கு எப்பவும் படிச்சுட்டே இருப்பாப்ல.
ஆஹ்
ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு படிக்கும் போது எடுத்தது கேண்டிடா
புக்ஸ் படிக்கிற ஒரு போட்டோ.
புக்ஸ் படிக்கும் போது.
இது கொஞ்சம் பெரிய பசங்களாயிட்டு எடுத்த போட்டோ. அதுவும் பொங்கல் அன்னைக்கு எடுத்த போட்டோ.
ஆ இது அன்னைக்கு எடுத்த போட்டோ தான். சரி, நான் வந்து அப்போ ஹவுஸ் சர்ஜன்ஸ் ஹவுஸ் சர்ஜன் பண்ணிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கீங்க அப்போ.
ஸோ ஆமாம் ஆமாம்,
இப்பவும் கண்ணாடி எல்லாம் போடுறது உண்டு.
கண்ணாடி போட்டது உண்டு. அப்போ வந்து அப்பா எடுத்த ஃபோட்டோ இது. வந்து எங்கள் வீட்டில் ஒரு அண்ணா இருந்தாங்க, சிவான்னு சொல்லிட்டு. இந்த இந்த ஃபோட்டோ கூட கிடச்சிருக்காது எங்களுக்கு. அவரு வந்து ரொம்ப போஸ்ட் பண்ணி அப்பாவை உட்கார வச்சு சார் உட்காருங்க, எடு எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்த ஃபோட்டோ.
ம். அம்மா இதுல அவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாங்களே, எதுவும் காரணம் உண்டா?
ஆமா, அம் அம்மா எப்பவுமே அப்படிதான், ஸ்மைலிங் ஃபேஸ்.
ஸ்மைலிங் ஃபேஸ்
அம்மா எப்பவுமே அப்படிதான். எத்தனை அதாவது எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும் சரி, அந்த முகத்துல எப்பவுமே அந்த சிரிப்பு இருக்கும்
இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு போட்டோ வச்சிருக்கேன். இந்த போட்டோ அப்படியே உங்களை பிரியமா அணைச்சு புடிச்சிருக்காரே, அந்த ஹீரோவை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அவரும் எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான். ரொம்ப ரொம்ப நல்ல மனசு, ரொம்ப நல்ல அன்பானவர், ரொம்ப பாசமானவர். ஸோ எப்போ இது பண்ணாலும் அந்த அஃபெக்ஷன் இருக்கும் அவருக்கு, அந்த கேர் இருக்கும். ஸோ அதனால இது வந்து அவங்க வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன். அவங்க அப் தனுஷ் சார் வீட்டில் அவங்க அம்மா அப்பாவோட கல்யாண ஃபங்க்ஷன் அது.
தனுஷ் சார் வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன். ஓகே.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.